Actor dhanush பிரபல ஆக்ட்ரஸை லவ்வர்ஸ் டே அன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்க போறதா சோஷியல் மீடியால செய்திகள் பரவி இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியை ஷாக்காக வச்சிருக்கு. தனுஷும் பிரபல ஆக்ட்ரஸான mrunal தாக்கூரும் பார்ட்டி ஒன்ல ஒன்னா இருக்கிற வீடியோ அண்ட் போட்டோஸ்லாம் சோஷியல் மீடியால காட்டுத்தீ மாதிரி பரவுச்சு. அது மட்டும் இல்லாம தனுஷோட ஃபேமிலி மெம்பர்ஸோட mrunal சோஷியல் மீடியால காட்டுற நெருக்கமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போஸ்ட் பண்ற கமெண்ட்ஸும் எல்லாமே அதிகமாக்கியிருக்கு. ஸோ இப்போ dhanush ஆக்ட்ரஸ் mrunal தாக்கூரை வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்க போறதா சோஷியல் மீடியால ஒரு செய்தி வந்திருக்கு. நேத்து முழுக்க ஹாட் நியூஸ் இது மட்டும்தான். பொதுவா இந்த மாதிரியான பெரிய வதந்திகள் வந்தப்போ பிரபலங்கள் உடனடியா மறுப்பு தெரிவிப்பாங்க. ஆனா dhanush அண்ட் mrunal thakkur ரெண்டு பேருமே இந்த திருமண செய்தியை பத்தி இது வரைக்கும் நேரடியா எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்காம அமைதியா இருக்காங்க. dhanush ஏற்கனவே ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை டிவோர்ஸ் பண்ணி பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்க நிலையில அவரோட செகண்ட் மேரேஜ் பத்தின செய்திகள் அடிக்கடி வந்துட்டே தான் இருக்கு. இப்போ 9 வயசு கம்மியான mrunal தாக்கூரோட அவர் சேர்த்து வச்சு பேசப்படுறது bollywoodல இருந்து கோலிவுட் வரைக்கும் பேசு பொருளா மாறி இருக்கு. February 14 நெருங்கி வர வேளையில இந்த மௌனம் கலைக்கப்படுமா இல்ல வதந்தி உண்மையாகுமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது வரைக்கும் ரசிகர்களுக்கு இது ஒரு புதிரா தான் இருக்க போகுது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.